விருதுநகர் மண்ணுடைய வெற்றி நாயகனா இன்னைக்கு விருதுநகரை சுற்றி திரியிறாரு கேப்டன் மகனான விஜய பிரபாகரன் அவர்கள். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விஜய பிரபாகரன் அவர்கள் இந்த அளவுக்கு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார்னு சொல்லி சத்தியமாக அந்த தொகுதி மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு தலைவன் எந்த அளவுக்கு தர்மம் பண்ணுறானோ கண்டிப்பாக அந்த தர்மத்துக்கான பலனை அவன் அப்படி இல்லைன்னா அவனுடைய குடும்பத்தினர் பெறுவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழக மக்களுக்கு இது வரைக்கும் என்ன மாதிரி நல்லது பண்ணியிருக்காரோ அதற்கு நன்றி கடனா மக்கள் எல்லாருமே விஜய பிரபாகரனுக்கு இப்போது வாக்களித்து மிகப்பெரிய அளவில் அவரை ஜெயிக்க வச்சிருக்காங்க. சொல்லப்போனால் சகாப்தம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது சகாப்தம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. விஜயகாந்த் மாதிரியே தான் விஜய பிரபாகரனும் நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகவும், தன் அப்பா இறந்து போனாலும் கூட தமிழக மக்களுக்காக அவர் பண்ணக்கூட இருந்த நல்ல விஷயங்களை நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இந்த எலெக்ஷனில் நின்னார். அப்படி நின்ன விஜய பிரபாகரனை யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் இன்னைக்கு மக்கள் எல்லாரும் வாக்களித்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஸோ வெற்றி நாயகனா இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில் விஜய பிரபாகரன் ஜொலிச்சிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் அவரை எதிர்த்து பிஜேபி சைடில் ராதிகா நின்னாங்க. அதே மாதிரி அதிமுக சார்பிலையும் ஆட்கள் நிற்கப்பட்டாங்க. அதனால் வாக்குகள் சிதறப்படும். கண்டிப்பாக விஜய பிரபாகரன் ஜெயிப்பாரா? அதுவும் குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் ஆட்சியில் இருந்தப்பயே விருதுநகர் தொகுதியில் நின்று அவர் இது வரைக்கும் போட்டிட்டது கிடையாது. அவரே விருத்தாசலம் தொகுதியில் தான் ஜெயிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய பிரபாகரன் போயிட்டு விருதுநகர் தொகுதியில் நிற்கிறது கண்டிப்பாக இது மிகப்பெரிய தோல்வியில் போய் முடிய போது, கேப்டனுடைய பெயர் ஒட்டுமொத்தமாக கெடப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அப்படி சொன்ன எல்லாருடைய வாயையும் அடைக்கிற அளவுக்கு இன்னைக்கு விஜய பிரபாகரன் தனிச்சு நின்று அங்கே போயிட்டு தேமுதிக சார்பில் வெற்றி பெற்று வந்திருக்காரு. ஸோ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இப்போது கண்ணீரோட தன் மகனை வர வைத்து அரவணைச்சிருக்காங்க. எல்லாருமே கிளம்பி உடனடியாக கேப்டனுடைய நினைவு இடத்துக்கு போயிட்டு கதறி அழுதுருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன சாதிக்கும்னு நினச்சிங்களோ, நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை இன்னைக்கு நம்மளோட மகன் பண்ணியிருக்கான். ஸோ உங்களுடைய ஆத்மா கண்டிப்பாக இதனால் ரொம்ப மகிழ்ச்சி அடையும், சாந்தி அடையும் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேப்டனுடைய மகனான விஜய பிரபாகரன் மற்றும் அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் எல்லாருமே அந்த சமாதியில் விழுந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் இப்போது மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் திமுக எல்லா பகுதிகளையுமே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் விருதுநகர் தொகுதியில் இப்போ கேப்டனுடைய மகனான விஜய பிரபாகரன் வெற்றி சூடி வாகையை எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.